தேமுதிக தலைவர் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி சாயல்குடியில் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் சிங்கை ஜின்னா அவர்களின் ஆலோசனைப்படி மூக்கையூர் சந்திப்பு சாலையில் சாயல்குடி ஒன்றிய கழக செயலாளர் மாணிக்கவேல் தலைமையில் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த கேப்டன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து புஷ்பாஞ்சலி செய்யப்பட்டது.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே? இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
அதனையடுத்து எஸ் டி சேதுராஜபுரத்தில் கிளை செயலாளர் முருகன் ஏற்பாட்டில் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளில் கடலாடி ஒன்றிய கழக செயலாளர் லிங்கநாதன், மாவட்ட தொழிற்சங்க பேரவை செயலாளர் இதம்பாடல் போஸ் பாண்டியன், மாவட்ட மகளிரணி செயலாளர் செல்வி, துணை செயலாளர் முத்துக்கனி, பாஜக மாவட்ட பொருளாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் மதன்ராஜ், கடலாடி ஒன்றிய பொதுச் செயலாளர் பத்ரகாளி முத்து, இந்து திராவிட மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் கோட்டைச்சாமி, இந்து திருக்கோவில்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகவை தங்கம், அதிமுக முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் முகமது அனஸ், அமமுக மாநில இணையதள மகளிரணி செயலாளர் ஜெசிமா சரிபு, நகர் செயலாளர் சரிபு, நகர் பொருளாளர் குமார், அதிமுக மீட்புக்குழு ஓபிஎஸ் அணி நகர் செயலாளர் சுப்பிரமணியன், மனிதநேய மக்கள் கட்சி நகர் தலைவர் ஜாபர் அலி பூசரிகான், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் கோவிந்தன், ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் தோப்பு ராஜா, நரிப்பையூர் ஊராட்சி செயலாளர் திருமணி செல்வம், வெட்டுக்காடு கிளை செயலாளர் பிராமண கண்ணன், அம்மன்புரம் முத்து, சேதுராஜபுரம் கிளை செயலாளர் முருகன், பொறுப்பாளர் ராமலிங்கம், முனியசாமி, பாலா, மனிதநேய தலைவர் கேப்டன் அறக்கட்டளை பொருளாளர் எஸ் ஏ பாலா உள்ளிட்ட அனைத்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டு பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனையடுத்து பிழை பொறுத்தம்மன் குடியிருப்பு கிராமத்தில் கடலாடி ஒன்றிய மாற்றுத்திறனாளிகள் அணி செயலாளர் செண்பகராஜா ஏற்பாட்டில் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.